பாரதி சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆதி மாட்டுக்கும் ஆஃபீஸில் நம்ம பாரதியை காப்பாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கு கேஷுவலாக வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, நியூஸ் பேப்பர் படிக்கலான்னு சொல்லிட்டு. அப்போன்னு பார்த்து அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே பார்க்குறாங்க. அவங்களுக்கே தெரியாமல் அவங்க முன்னாடி ஒரு படம் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது பிளாக் அண்ட் ஒயிட்டில். அதையெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா அது, என் கூட இருக்கிறதெல்லாம் யார், எனக்குள்ள ஏன் இவ்வளோ பெரிய வித்தியாசம் மாற்றம்லாம் வந்திருக்கு, ஒன்றும் புரியலையே, இதெல்லாம் யாராக இருப்பாங்க, சரியாக வந்து ஃபேஸ் தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும்போது அது ஃபுல்லாகவே வந்து பாரதி தான். ஆனால் இவங்களை எங்கேயோ நான் பார்த்துருக்கேன், எனக்கும் இவங்களுக்கும் என்னமோ ஒரு சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி அப்படியே நெஞ்சில் கை வச்சுக்கிட்டே வந்து ஆதி வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாரதியும் வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நம்ம ஆதியை இப்போ பார்த்தே ஆகணும்னு நம்ம உள்ளுணர்வு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கே, என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. மாடிப்படியில் இறங்குறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த பொண்ணை பார்க்குறாங்க தெள்ள தெளிவாக நம்ம ஆதி. இவங்களை எங்கேயோ நான் பார்த்துருக்கேன், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக நம்ம பாரதி படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி வர்றதை பார்த்துடுறாரு நம்ம ஆதி. பார்த்து முடிச்ச உடனே இவங்க தானா அது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அப்படியே வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஆதியை கவனிக்காமல் அப்படியே என்ன கோபம் தான் படுவார். சரி காலங்காத்தால கோவப்பட வேணாம், வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கிச்சன் பக்கம் போகலான் இருக்கிறப்ப கரெக்டாக பாரதிங்கிற மாதிரி கூப்பிட்றாரு நம்ம ஆதி. கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே போத்துன்னு சோபாவில் வந்து கீழே வந்து விழுந்துடுறாங்க. இது வரைக்கும் தான் நம்ம ஆதிக்கு வந்து ஞாபகம் இருக்குது. திருப்பியும் பழசெல்லாம் வந்து மறந்துட்டார் போல். டக்குன்னு மித்ராவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, ஆதி ஆதிங்கிற மாதிரி அந்த இடத்துல மித்ராவோட வாய்ஸ் வந்து கேட்கும்போது நம்ம பாரதியும் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்த கையோட அப்படியே வந்து ஆதி உங்களுக்கு என்ன ஆச்சு, ஆதி உங்களுக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அவங்களும் வந்து தட்டி எழுப்புறாங்க. அந்த இடத்துல சுதாகரன் கீழே வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தெரியல, திடீர்னு வந்து அசந்து வந்து தூங்கிட்டாப்புல. முதல்ல வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல வழக்கமாக, அவங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து கூப்பிடணுன்னே, ஆ சரிண்ணே எனக்கு பதட்டமாக இருக்குண்ணே, நீயே கூப்பிட்டுருண்ணே அப்படின்னு சொன்னோன்னே சுதாகர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி எங்கள் மாப்பிள்ளை வந்து நல்லா தூங்கிட்டாரு, நீங்கள் என்ன ஏதுன்னு பார்க்க வந்தீங்கன்னா வசதியாக இருக்கும், சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அவங்க கார் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மித்ரா வந்து கேட்குறாங்க பாட்டப்பட்டுக்கிட்டே, அண்ணே வரேன்னு சொன்னாங்களாண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஆ வந்துருவாங்கம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத, ஆதிக்கு என்ன ஆச்சு, ஆதி இங்கே பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுதாகரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அவருக்கு எல்லாமே வந்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. தூங்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு விஷயத்த வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் தேடிட்டு இருக்கிற பொண்ணு என் பக்கத்தில் தான் இருக்காங்கன்னு சொல்லி அவங்க தூங்கும்போது தெள்ள தெளிவாக தெரியுது. பொண்ணு இப்போ கூட என் பக்கத்தில் தான் இருக்காங்க, யாராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆதி சுற்றி இருக்கிற வாய்ஸ் எல்லாம் வந்து தெள்ள தெளிவாக வந்து கேட்குறாங்க. பாரதியோட அன்பை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் யாருன்னு வந்து தெரியல நம்ம ஆதிக்கு. டக்குன்னு கண்ணு முழிக்கிறாங்க. அவங்க இங்கே தான் எங்கேயா இருக்காங்கன்னு சொல்லி எந்திரிக்கும் போது ஆப்போசிட்டில் பாரதி தான் இருக்காங்க. சுத்தமாக வந்து நமக்கு ஆதிக்கு வந்து தெரியவே இல்லை. திருப்பியும் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப நான் நல்லா தான் இருந்தேன். திடீர்னு எனக்கு ஏதோ ஒரு ஞாபகங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. எதனால வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஆதியால் சரியாக வந்து விளக்கம் கொடுக்க முடியல. என்னது ஆதியோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தா அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து ஞாபகம் வந்திருக்கு. நேத்தி ஆஃபீஸ்லேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்தப்போ தான் அவருக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வெல்லாம் வந்து வந்திருக்கு. அதுதான் காரணமாக இருக்கும்னு நம்ம பாரதி வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. மித்ராக்கு இது சுத்தமாக வந்து தெரியல, சுதாகருக்கும் தெரியல. என்னமோ ஒரு விஷயம் தப்பாக நடக்க போகுதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது நம்ம மித்ராக்கு. அப்பன்னு பார்த்து சுதாகர் சொன்ன ஒருத்தவங்க காரில் வந்து இறங்குறாங்க. வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வராங்க. என்ன ஆச்சு ஆதி, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க? ஆமாம், இப்போ கூட நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசினோன்னே ஓகே ஃபைன்ங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்து முடிச்ச உடனே ஆதி நல்லா தான் இருக்காருன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வித்தியாசமான உணர்வு வருது. ஆனால் அது என்னமோ ஒரு விஷயத்தை வந்து என் முன்னாடி படமாக ஓடுது. ஆனால் அவங்க யார் என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து தெரியல. என்ன சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் அவங்க விஷயத்தில் நடக்குதுன்னா அது நேற்று இல்லை 2-3 நாளுக்கு முன்னாடி வித்தியாசமாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும். கடைசி 48 மணி நேரம் என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்கிறீங்களா? எப்போதும் ஆஃபீஸ் டியூட்டி இதெல்லாம் இல்லாமல் வித்தியாசமாக ஏதாவது நடந்துச்சா? ஆமாம், இங்கே இருந்த பாரதியை நான் ஒரு இடத்துலேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன். அப்போ நான் தலையில் வந்து லைட்டாக எங்கேயோ இடிச்சுக்கிட்டேன். அதுலேருந்து தான் எனக்கு இது மாதிரிலாம் ஞாபகங்கள் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னோன்னே சுதாகரும் மித்ராவும் வந்து சுதாரிச்சுக்கிறாங்க. அச்சச்சோ, என்ன இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு? பாரதிங்கிற விஷயம் மட்டும் தெரியாமல் யாரோ என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் அவங்க கூட கோயிலுக்கு போகிறேன், குழந்தைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அன்பான பாசமான எனக்குன்னு இன்னொரு உலகம் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்ல வராரு. இதை சொன்னால் மித்ரா வந்து சங்கடப்படுவாங்க. சுதாகருக்கு தேவையில்லாத கவலையாக இருக்கும். ஆல்ரெடி சுதாகர் அபியை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக வந்து சொல்கிறாங்க. என் பக்கத்தில் யாரோ ஒரு பொண்ணு நிற்கிறாங்க, என் குடும்பம் நிற்கிது, அம்மா அப்பா நிற்கிறாங்கன்னு தெரியுது. ஆனால் மற்றவங்களாம் யாருன்னு என்னால் யூகிக்க முடியல அப்படின்னு சொல்லி இது எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியுதுன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஆதி, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் ஓய்வெடுங்க. ஓய்வெடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெளிவாக வந்து புரிய வரும். என்னது தெளிவாக புரிய வருமா? அச்சச்சோ, எல்லாமே வந்து புரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் எப்படி இந்த வீட்டில் வந்து இருக்க முடியும்? ஆதிக்கு நான் மனைவி ஆக முடியாதுன்னு சொல்லி மித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், ஏதாவதுனா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறப்ப மீனாவுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னு தெரில. இதுக்கு தான் வந்து எப்போ பார்த்தாலும் வந்து வேலை வேலைன்னு பார்க்காதீங்க, ஓய்வெடுங்கன்னா கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணோன்னா ஒரு 3-4 மாதம் ஆஃபீஸை பற்றி யோசிக்க வேணாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வெளிநாட்டில் போய் ரெஸ்ட் எடுங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுதாகர். சரி இதுதான் உங்கள் விருப்பம்னா ஓகே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஆதியும் வந்து சொல்லிடுறாப்புல. இருப்பினும் எனக்கு ஒரு மாதம் மட்டும் அவகாசம் கொடுங்க, ஒரு மாதம் கழித்து எல்லா கல்யாண வேலையும் வந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கும் மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பாரதியை திரும்பி பார்க்குறாங்க. அப்போ பார்த்த உடனேயே ஏதோ ஒரு மாற்றம் நம்ம ஆதிக்கு வந்து தெரியுது. மாடிப்படி ஏறுறப்ப பாரதியை பார்த்துட்டே வந்து போகிறாங்க.
அண்ணா இதெல்லாம் சரி வராதுண்ணா, முதல்ல அவங்கக்கிட்ட கேட்போம்னு சொல்லிட்டு வாசலில் காரில் வந்து ஏற போகிறப்ப தடுக்கிறாங்க நம்ம சுதாகரும் மித்ராவும். என்ன நடக்குது அதை மட்டும் சொல்லுங்கள். ஆதிக்கு எல்லாம் ஞாபகம் வரப்போகுதா? ஞாபகம் வரப்போகுதான்னு கேட்டால் அது கண்டிப்பாக வராதுன்னு சொல்ல முடியாது. நாளைக்கே வந்துடும் இப்பயே வந்துடும்னு சொல்ல முடியாது. வந்தால் தடுக்கவும் முடியாது, வராத விஷயத்த நம்மளாம் ஞாபகப்படுத்தவும் முடியாது. என்னங்க ஜோசிய மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த இடத்துல நம்ம சுதாகர் வந்து கடுப்பாகி கேட்குறாப்புல. நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு யதார்த்தமாக இருக்கலாம், ஆனால் இதுதான் உண்மை, உண்மை நிலவரம் இப்படி தான் வந்து களத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த ஆதியை பார்த்தவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே இப்போ அதை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் ஆதியோட கவனத்தை திசை திருப்புங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் அவருக்கு பழசெல்லாம் வந்து ஞாபகம் இல்லாமல் அவரை நிகழ் வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து பார்த்துக்குங்க. அதுதான் ஒரே தீர்வு. மித்ரா, இதுக்கு ஒரே தீர்வு நான் முடிவு பண்ணிட்டேமா, உனக்கு நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் இருக்குது. கல்யாணம் பண்ணிவிட்டு மாப்பிள்ளையை வெளிநாட்டு கூட்டிகிட்டு போயிடு, அதை விட்டால் வேறு ஆப்ஷனே இல்லை. பாரதி வேற இப்போ பார்த்துட்டு போனப்போ எனக்கு வர தூக்கி வாரி போட்டுருது அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் கவலை வந்து புரியுதுமா, ஒரு தங்கச்சி தான் நான் சொல்கிறத கேட்காம போயிட்டா, நீயாவது உன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வந்து நல்லபடியாக வந்து வாழணும், அதுக்காக தான் நான் யோசிக்கிறேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க நம்ம சுதாகரும் மித்ராவும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.